Vadivelu.
அடியோட அங்க போவோம் இப்போ. ஃப்ரீ இல்லையோ, ஆனா வந்துட்டோம். நீ ஸ்பான்சர் பண்ற?
Sponsor Basic.
Sponsor பண்றது வேற ஒரு ஆளு.
Powered by powered by Basic.
Guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோடைய ஃபர்ஸ்ட் vlog இது, family get together. So family வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், கசின்ஸ் வீட்டுக்கு. அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்றேன்.
ஸோ ஆக்சுவலி இது வந்து இந்த புது வருஷத்தோடைய ஃபர்ஸ்ட் vlogனே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ லாஸ்ட் இயர் vlog வந்து நம்ம டே லைஃபோட எண்ட் பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த vlog வந்துட்டு ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் vlog-ஆ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஊரில் வந்து பள்ளி ஃபங்க்ஷன்ஸ் வரும். ஸோ அதோட ஒரு vlog தான் இது. அது எல்லா இயர்ஸுமே வந்துட்டு நமக்கு வரக்கூடியது தான். ஸோ அதே மாதிரி இந்த இயரும் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம் ஃபேமிலியாக சேர்ந்து தான் வந்து இங்கே ரீச் ஆகிட்டோம். எனக்கு எப்போவுமே வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்து உண்டு கைஸ். நம்ம வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கசின்ஸை மீட் பண்ணும்போது ஸ்டார்டிங் சின்ன ஒரு ஒரு ஷைனஸ் வந்துட்டு இருக்கும். அதனால உள்ள போறதுக்கு கொஞ்சம் லைட்டாக அப்படி கூச்சமா இருக்கும், எல்லாரும் சேர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இங்க வந்தது கசின்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே ஒரே குஷி, எல்லாரும் ஒரே வைப் தான். வந்தோடனே கொஞ்ச நேரம் சாங்ஸ் எல்லாம் கேட்டு நல்லா வைப்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நமக்கு என்ன, ஃபேமிலியா ஒன்று சேர்ந்தாலே ஒரே இங்கே வைப் தானே இருக்கும். என் இவங்களெல்லாம் அவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். யூஸ்வலாக விளாக்லாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்புறம் என்ன, டீ ஸ்நாக்ஸ் தான். டீ சாப்பிட மாட்டேன். ஸோ ஸ்நாக்ஸ் சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாங்க. சரி ஓகே, அவங்க ஆசையை இருக்குது இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைக்காக ஒரு வாய் கடிச்சிட்டு எங்கள் அம்மா கையிலே கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் என்ன, இன்னொரு கசின்ஸ் வந்து வர வேண்டியது இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் வந்ததும் ஃபுல் வைப் தான். இப்போ சும்மாவே வந்து எங்களெல்லாம் கையில் பிடிக்க முடியாது, நாங்கள் வைப் பண்ணுவோம். இனி சொல்லியா தரணும் எங்களுக்கு.
வடிவேலு.
அடியோட அங்க போவோம் இப்போ. நோக்கட்டு.
வீட்டு ஒரு
அடியில வாட்ட.
ഗൈസ്, ഇതാണ് ഫർവീൻ. സിനിമാ നടനാണ്, സിനിമാ നടൻ, സിനിമാ നടൻ. എയർപോർട്ടിലേ കാണാൻ പറ്റുള്ളൂ. കോയമ്പത്തൂർ ഡോൺ. ഇത് കോ- കോട്ടാർ ഗുണ്ട. ഇത് ഫേസ് റിലീവ് ചെയ്യണം.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா அப்படியே ரோட பார்த்துட்டு இருக்கேன்.
ரோட பாத்துட்டு இருக்க, வேலை வெட்டி இல்ல.
அப்படியே எங்களுக்கு ஃபன் பண்ணி பண்ணி பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்கும். சரி ஓகே, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு வேஃபர்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு காணதுக்கு வரைக்கும் ஒருத்தி மாங்காய் எடுத்துட்டு வந்துட்டா. நாங்க வேற மாங்காய் பைத்தியம். இதுல வேற எனக்கு செம்ம கோல்டு. கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவே கோல்டில் பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, மாங்காய்லாம் பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும்னு தோண ஆரம்பிச்சு.
எல்லார் கையிலயும் ஒரு போன் இருக்கு. சாப்பிட்டு போறீங்களா எல்லாரும்?
ஃபுட்டு.
ஃபுட்டு மொத ஆளா வந்துருக்கு ஃபுட்டு.
அது ஒன்றும் இல்லை, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கப்பில் டிஷ்யூ பேப்பர் போட்டு விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சு, யாராச்சும் சின்சியராக சாப்பிடும்போது அந்த டிஷ்யூ எடுத்து அவங்களோட பிளேட்ல தூக்கி போடுறது, இந்த மாதிரி தான் ஃபன் போயிட்டு இருந்தது. கடைசியில் லாஸ்ட்ல ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி கோரி என்னோட சாப்பாடு ஊத்திட்டாங்க. லாஸ்ட் சாப்பிடவே முடியாம ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ரூம்ல ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு பள்ளி கிளம்பியாச்சு. பள்ளினா அங்கே ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதுக்காக தான் வெளில வந்து எல்லா கசின்ஸும் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருந்தோம்.
ഫുള്ള് കിട്ടണേ.
ஃபுல்லு தான் எடுத்திருக்கு.
ടച്ച് സാധനം, ടച്ച് സാധനം.
டச் சாதனம். வீடியோ எடுக்கிறேன், நீ போஸ்ட் கொடு.
നീ വീഡിയോ ഇടാൻ വേണ്ടി എന്റെ വ്ളോഗിൽ നീ ഇടണ എന്നെ.
Vlog தான், vlog தான், vlog தான். அலங்கார பந்தையிலே
ഒന്നേ ഒന്നേ നടന്നു ഒന്നേ നടന്നു.
மூச்சவ பேச்சவ காப்பிரைட். நாங்க கிளம்பியாச்சு. அவன் வாய் திறக்க மாட்டான், இனி வாய் திறக்க மாட்டான். பிளாக் டீ குடிக்க போறாங்க. ஃப்ரீ இல்லையோ, ஆனா வந்துட்டோம்.
നീ
ஏதோ நீ ஸ்பான்சர் பண்ற,
സ്പോൺസർ Basic, powered by powered by Basic.
sponsor பண்றது வேற ஒரு ஆளு. அலங்க வீடியோக்கு நடுசுல வரத பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தெரிஞ்சு. தின் சாப்பிடு சாப்பிடு. கிரீம் எப்படி இருந்துச்சு?
கோல்டையும் வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் வேற குடிச்சிட்டு இருந்தேன். என்ன பண்ண,
நான் எல்லோல, நான் எல்லோல இருக்கேன்.
എല്ലാരും കേറിക്കുന്നല്ല, അവന്റെ കറക്റ്റ് ഒരു വീഡിയോ എടുത്ത്
இருக்காமோ? போப்பா, இரு இரு. ஓன தம்பி போலதான் இருக்க, பேசினா கன்வின்ஸ் ஆயிடுவான். கேரி இரு பெட்டுன்னு.
தம்பி ஏற முடியுமா?
Can we say no? ஏ பெரிய ஓனர் இருக்காங்கடா, ஏ பெரிய ஓனர் இருக்காங்க, வந்துரு திரும்பி.
சாரி
So guys, next நாங்க இதுல போக போறோம். நான் லிச்சி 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 எத்தனை உனக்கு லிச்சியா?
ப்ரோ, ஏறி ப்ரோ. അത് കുഴപ്പമില്ല, അത് കുഴപ്പമില്ല. അടുത്ത് ഏറി ബ്രോ, തൂക്കി ഏറി ബ്രോ.
வீசு ப்ரோ, என் மூஞ்சில வீசு.
அப்புறம் என்ன, நல்ல மும்முரமா ஜாலியா கொலம்பஸ் பார்த்ததும் ஏறணும்னு சொல்லிட்டு அதில் ஏறியாச்சு. இதுல ஒரு காமெடி பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு அதுலயே உட்காந்துருந்தோம். ரெண்டாவது செகண்ட் ரவுண்ட் வந்து அனுப்பி விட்டாங்க. அகெயின் நாங்கள் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
தளபதி கச்சேரி ஆடு ஆடு. ஆட மாட்டாங்க சிவலார் ஆடினா இப்ப ஆட மாட்டானா. It's actually நல்ல ஃபன்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு செம்ம கோல்டு.
இப்போ நாங்கள் வந்து இங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. இனி வீட்டில் போய் தான் ஃபன் பண்ணணும். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
எல்லாரும் வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆயிடுச்சு. வந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு ஒரு மூணு மணிக்கு பசி பயங்கரமா, அப்புறம் சாப்பிட்டுட்டு எங்கே தூங்குறதுக்கு அப்படியே காலையில் ஆறு மணிக்கு எழும்பி கிளம்பியாச்சு. எனக்கு நீங்கள் ஆக்சுவலி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு ஃபேமிலியில். ஸோ அதனால காலையில் ஏர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ மற்ற கசின்ஸ்லாம் அங்கே தான் இருந்தாங்க. அவங்க ஈவினிங் மேலே கிளம்புவாங்க. ஸோ நம்ம இப்போ சீக்கிரமாக கிளம்பியாச்சு. அண்ட் எப்போ இங்கே வந்தாலும் ஏதாச்சும் நெக்ஸ்ட் டே ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு இங்கே வந்து புக் ஆயிருது. அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. ப்ளஸ் எனக்கு ஷூட்டும் இருந்துச்சு. ஸோ அதனால வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் vlogல உங்களை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.